இயக்குனர் சீமான் அவர்கள் சுருக்கமாக.
தடை தடை என்று சொல்லும் போதெல்லாம் அதை உடை உடை என்றுதான் முழங்க தோன்றுகிறது. உலகெங்கும் நம் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு விதித்திருக்கிற தடையை தமிழீழ தேசிய தலைவரினுடைய புலிப்படை நொறுக்கும். அதே போல தாயக தமிழகத்தில் நம் உரிமைக்கும் பேச்சுக்கும் செயலுக்கும் விதித்திருக்கிற தடையை தலைவர் திருமா அவர்களினுடைய சிறுத்தைகள் படை நொறுக்கும். இத்தனை தலைவர்கள் இந்த தாயக தமிழகத்தில் இருக்கும் பொழுது ஒரு தமிழனுக்கு மட்டும் இந்த உணர்ச்சி கொதிக்கிறதே, அது ஏன் என்றால் திருமா என்பவன் பாதி தமிழன் அல்ல, அவன் ஆதி தமிழன். அவன் சோர தமிழன் அல்ல, வீர தமிழன் என்பதால் என்பதால் உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எங்கு தீமை நிகழ்கிறதோ, அநீதி நிகழ்கிறதோ, பொங்கு தமிழருக்கு ஒரு தீங்கு நேர்ந்தால் சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்கு என்று பாடிய பாவேந்தனின் பாட்டுக்கிணங்க கொதித்து எழுகிற என் ஆருயிர் அண்ணன் திருமா அவர்கள் வாழ்க. வணக்கம்.
என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான். தம்பி விஜய் என்னையும் பிஜேபி பெறும்போது பக்கத்துல இருந்து பிரசவம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் தான். புரியுதா தம்பி? நான் யாருன்னு நீங்க என்கிட்ட தான் கேட்கணும்.